தங்கத்தில வடிச்ச உருவம் என்ன மயக்கிற உன்னது பருவம், விண்வெளியில் மின்னுங்கு துருவம், கொஞ்ச நல்லி வட்டை உன்னது புருவம், மருத நிலத்தில் வளர்ந்த மகளே பருவம் அடைஞ்ச பவள கொடிய பக்குவமான நடுற வரையில் நிக்கிற நானும் தன் சிஞ்சிதமோ தமிழ் ஓவியமோ அடி மாறுதமோ எந்த காவியமோ, வள்ளுவனோ நீயும் வாசுகியோ அடி தேவதையோ எந்த காதலியோ, அண்ணன் நட ஜின்னுக்கு ஜிங்காரி வங்க கடல் அழகின் முத்தாகி வள்ளுவன் கையெடு எழுத்தாணி அச்சு நகை கொண்ட அலங்காரி.
பக்கத்து கரையில்.
நடக்கிற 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 நடையழகு அவளற இடையழகு சேலைகள் மினுங்கிட புது ரவிக்கையும் ஒரு தனி அழகு, சிரிக்குது கண்ண கருவிழி சிவக்குது கண்ண மறுகுழி, அழகிய அவளது முகம் அது மயக்கிடும் ஒரு தனி முள்ளுமதி, கூந்தலி சிற பிடிச்சவன் காவிய காதலி கரம் பிடிச்சவன் ஆழ்கடல் முத்து குளிச்சவன் கண்ணி அழகில சிக்கி தவிச்சவன் பாரதி கம்பனும் தேடிய மான்விழி மாயங்களால் புனை கொண்டது என்பன் சோழ கிளி அவள் அன்ன கிளி அவள் மாலை பனி தந்த.